ரபான் பாடலை இசைப்பதற்காக தரம் 7ஐச் சேர்ந்த நிஹான் குழுவினரை அன்புடன் மேடைக்கு அழைக்கின்றோம்.
Next we have a Raban music song by Nihan Group, Grade 7. Let's call them to perform it.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு தோழர்களே.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு குருவே. அமருங்கள் குருவே.
அனைவரும் சுகமாக உள்ளீர்களா தோழர்களே?
ஆமாம் குருவே, நீங்களும் சுகமாக உள்ளீர்களா குருவே?
ஆம், நான் நல்ல சுகம் தோழர்களே.
குருவே, நீங்கள் ஒவ்வொரு நாளும் நல்ல பல கதைகளையும் மார்க்க சம்பந்தமான விடயங்களையும் கூறுவீர்கள். அதே போன்று இன்று எங்களுக்கு கதைகள் பாடல்களை கூறுவீர்களா?
ஆமாம் தோழர்களே, இன்றும் வழமை போன்று உங்களுக்காக நான் நல்ல நல்ல விடயங்கள், மார்க்கம் சம்பந்தமான பாடல்களை கொண்டு வந்திருக்கின்றேன். கூறுகின்றேன், கேளுங்கள்.
கூறுங்கள் குருவே, கூறுங்கள்.
எமது உலகில் முதல் முதலாக படைக்கப்பட்ட நபி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்களுக்கு மனைவியாக வந்தவர்கள் தான் ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள். அவர்கள் இருவரையும் அல்லாஹ் தஆலா படைத்து அவர்கள் இருவருக்கும் தேவையான வாழ்வை அளித்து அவர்கள் இருவரையும் சொர்க்கத்தில் வைத்திருந்தார். அவர்கள் இருவரும் சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு இருக்கும் போதுதான் அல்லாஹ்விடமிருந்து ஒரு கட்டளை வந்தது.
அந்த கட்டளை என்ன குருவே?
அந்த கட்டளை என்னவென்றால், நீங்கள் இந்த சொர்க்கத்தில் இருக்கும் அனைத்தையும் அனுபவிக்கலாம், ஆனால் அதோ தெரிகின்ற மரக்கனியை மாத்திரம் உண்ண வேண்டாம் என்று அல்லாஹ் தஆலா அவர்கள் இருவரிடமும் கூறினான். அப்போது அவர்கள் இருவரும் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறாமல் வழமை போன்று சந்தோஷமாக வாழ்ந்து கொண்டு வந்தார்கள். அப்போதுதான் வந்தது ஒரு பிரச்சனை.
அந்த பிரச்சனை என்ன குருவே?
என்ன பிரச்சனை என்றால், அல்லாஹ் தான் அவனை படைத்தான், ஆனால் அல்லாஹ்விடமே நீ படைத்த படைப்பை வழிகெடுப்பேன் என்ற இப்லீஸ் அவ்விடத்தில் வந்து அவர்கள் இருவரையும் வழிகெடுக்க எண்ணினான். வழிகெடுக்க எண்ணி ஆதம் அலைஹிஸ்ஸலாம் அவர்களுடைய மனைவியான ஹவ்வா அலைஹிஸ்ஸலாம் அவர்களிடம் சென்று, உங்களை ஏன் அல்லாஹ் தஆலா அந்த மரக்கனியை உண்ண வேண்டாம் என்று சொன்னான் தெரியுமா? ஏனென்றால் அந்த மரக்கனியை உண்டீர்கள் என்றால் நீங்கள் நீண்ட காலம் உயிர் வாழலாம், அது மாத்திரமல்ல நீங்கள் நீண்ட காலம் சொர்க்கத்திலே இருப்பீர்கள். அதனால் தான் அல்லாஹ் தஆலா உங்களை அந்த மரக்கனியை உண்ண வேண்டாம் என்று சொல்லி அவர்கள் இருவரையும் வழிகெடுத்தான். அப்போது அவர்கள் இருவரையும் அந்த கதையை கேட்டு நம்பி அந்த மரக்கனியை உண்டார்கள். அப்போது அல்லாஹ் தஆலா அவர்கள் இருவர் மீதும் கோபம் கொண்டு அவர்களை இந்த மண்ணுலகிற்கு அனுப்பி வைத்தான். அதை ஒரு பாடலில் கூறுகிறேன், கேளுங்கள் தோழர்களே.
கூறுங்கள் குருவே, கூறுங்கள்.
ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் செம்மலர் சோலையிலே அன்னையும் தந்தையுமான ஆதம் ஹவ்வா இரண்டு பேரும் வாழ்ந்த விவரம் கேளு அண்ணா, வாழ்ந்து கெட்டத பாரு. வாழ்ந்த விவரம் கேளு அண்ணா, வாழ்ந்து கெட்டத பாரு. போட்டு ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் செம்மலர் சோலையிலே அன்னையும் தந்தையுமான ஆதம் ஹவ்வா இரண்டு பேரும் வாழ்ந்த விவரம் கேளு அண்ணா, வாழ்ந்து கெட்டத பாரு. வாழ்ந்த விவரம் கேளு அண்ணா, வாழ்ந்து கெட்டத பாரு. ஜன்னத்துல் ஃபிர்தௌஸ் எனும் செம்மலர் சோலையிலே அன்னையும் தந்தையுமான ஆதம் ஹவ்வா இரண்டு பேரும் வாழ்ந்த விவரம் கேளு, வாழ்ந்து கெட்டத பாரு. வாழ்ந்த விவரம் கேளு அண்ணா, வாழ்ந்து கெட்டத பாரு.
ஆஹா, மிகவும் அருமையாக இருக்கிறது. அப்புறம் என்ன நடந்தது குருவே?
அப்போது அவர்கள் இருவரையும் அல்லாஹ் தஆலா அவர்கள் இருவர் மீதும் கோபம் கொண்டு மண்ணுலகிற்கு அனுப்பினான். அப்போது அவர்களில் இருந்துதான் இந்த மனித சமுதாயம் உருவம் பெற்றது. அதனை அல்லாஹ் தஆலா இஸ்லாத்தின்பால் ஈர்க்க நபிமார்களை கட்டம் கட்டமாக இறக்கி வைத்தான். ஒவ்வொரு சமுதாயத்திற்கும் ஒவ்வொரு நபியை போன்று எமது சமுதாயத்திற்கு முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை இறக்கி வைத்தான். அவர்கள் எமக்கு அல்லாஹ்வை தொழ வேண்டும், அல்லாஹ்வை வணங்க வேண்டும், அல்லாஹ் தான் கடவுள், அல்லாஹ் ஒருவனே என்று நாம் தொழ வேண்டும், நன்மைகளை செய்ய வேண்டும் என்று நமக்கு போதித்தார்கள். அதையும் ஒரு பாடலில் கூறுகின்றேன், கேளுங்கள் தோழர்களே.
கூறுங்கள் குருவே, கூறுங்கள்.
மக்காவுல மண்ணை எடுத்து, மதினாவுல தண்ணி எடுத்து, சேர்த்து சேர்த்து செஞ்ச இந்த பள்ளி, இந்த பள்ளியில தொழுவோம் எல்லாரும் வாங்க. மக்காவுல மண்ணை எடுத்து, மதினாவுல தண்ணி எடுத்து, சேர்த்து சேர்த்து செஞ்ச இந்த பள்ளி, இந்த பள்ளியில தொழுவோம் எல்லாரும் வாங்க. எத்தனையோ நபிமார்கள் வந்தாங்க, அவங்க அத்தனை பேரும் நன்மையத்தான் செஞ்சாங்க. எத்தனையோ நபிமார்கள் வந்தாங்க, அவங்க அத்தனை பேரும் நன்மையத்தான் செஞ்சாங்க. செஞ்சாங்க செஞ்சாங்க நன்மையை செஞ்சாங்க. நபிமார் சொன்னாங்க சொன்னாங்க நல்வழி சொன்னாங்க. போட்டு செஞ்சாங்க செஞ்சாங்க நன்மையை செஞ்சாங்க. நபிமார் சொன்னாங்க சொன்னாங்க நல்வழி சொன்னாங்க. மக்காவுல மண்ணு எடுத்து, மதினாவுல தண்ணி எடுத்து, சேர்த்து சேர்த்து செஞ்ச இந்த பள்ளி, இந்த பள்ளியில தொழுவோம் எல்லாரும் வாங்க. ஐந்து வேளை தொழும்படி சொன்னாங்க, அதனை நேரத்துக்கு நிறைவேற்ற சொன்னாங்க. ஐந்து வேளை தொழும்படி சொன்னாங்க, அதனை நேரத்துக்கு நிறைவேற்ற சொன்னாங்க. செஞ்சாங்க செஞ்சாங்க நன்மையை செஞ்சாங்க, நபிமார் சொன்னாங்க சொன்னாங்க, திருமறை சொன்னாங்க. போட்டு செஞ்சாங்க செஞ்சாங்க நன்மையை செஞ்சாங்க, நபிமார் சொன்னாங்க சொன்னாங்க. மக்காவுல மண்ணை எடுத்து மதினாவுல தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்ச இந்த பள்ளி, இந்த பள்ளியில தொழுவோம் எல்லாரும் வாங்க. மக்காவுல மண்ணை எடுத்து மதினாவுல தண்ணி எடுத்து சேர்த்து சேர்த்து செஞ்ச இந்த பள்ளி, இந்த பள்ளியில தொழுவோம் எல்லாரும் வாங்க.
ஆஹா, மிகவும் அருமையாக இருக்கிற இந்த பாடல். அப்புறம் என்ன நடந்துச்சு குருவே?
அப்படி முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எமக்கு போதித்தார்கள். இந்த உலகம் எமக்கு சிறு வாழ்க்கை தோழர்களே. எனவே நாம் இங்கிருந்து தொழுது அல்லாஹ்வை வணங்கி நன்மைகளை சேகரித்துக் கொண்டு மறுமை நாளுக்கு தயாராக இருக்க வேண்டும். அதனையும் ஒரு பாடலில் கூறுகின்றேன், கேளுங்கள் தோழர்களே.
கூறுங்கள் குருவே, கூறுங்கள்.
உலகம் இறைவனின் சங்கை மடம், அதில் வருவோரும் போவோரும் தங்க மடம். உலகம் இறைவனின் சங்கை மடம், அதில் வருவோரும் போவோரும் தங்க மடம். இது வல்ல நமக்கு சொந்த இடம், இது வல்ல நமக்கு சொந்த இடம். அங்கு இருக்குது வேறு புதிய இடம், நல்ல இடம். உலகம் இறைவனின் சந்தை மடம், அதில் வருவோரும் போவோரும் தங்க மடம். உலகம் இறைவனின் சந்தை மடம், அதில் வருவோரும் போவோரும் தங்க மடம். இது வல்ல நமக்கு சொந்த இடம், இது வல்ல நமக்கு சொந்த இடம். அங்கு இருக்குதே வேறு புதிய இடம், புதிய இடம். உலகம் இறைவனின் சங்கை மடம், அதில் வருவோரும் போவோரும் தங்கும் இடம். உலகம் இறைவனின் சங்கை மடம், அதில் வருவோரும் போவோரும் தங்கும் இடம்.
ஆஹா, மிகவும் அருமையாக இருக்கிற இந்த பாடல்.
ஆமாம் தோழர்களே, இன்று நான் உங்களுக்காக நிறைய பாடல்கள், மார்க்கம் சம்பந்தமான விடயங்கள் எடுத்து வந்தேன். ஆனால் எமக்கு நேரம் பத்தாது. லுகருடைய அதான் கூறுகின்றது. எனவே நாம் அனைவரும் லுகர் தொழுவ செல்லலாம். நாளை எம்முடைய குருகுலத்தை ஆரம்பிக்கலாம். அனைவருக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வலைக்கும் அஸ்ஸலாம்.